கார்த்திக் தீபா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரியோட சம்மதத்தோட பாட்டியோட ஊருக்கு கோயில் திருவிழாவுக்கு போகிறாங்க. தன் மகன் ராஜராஜன் குடும்பத்தோட ஊருக்குள்ளே வந்திருக்கான்னு பார்த்ததும் பாட்டிக்கு அவ்வளவு சந்தோஷம். தலைகால் புரியல, கை கால் ஓடலை, எனக்கு பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ராஜராஜா என் ராசா வாப்பா வா, என் வீட்டுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு பாப்பா. உங்கள் எல்லாத்துக்கும் முதல்ல ஆரத்தி சுற்றி போடணும், ஊர்க்கண்ணே உங்கள் பேரில் தான் இருக்கு. பாட்டி எல்லாத்தையும் வரவேற்று வாசலில் நிற்க வச்சு, ஏம்மா சீக்கிரம் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு பாட்டி அதிகாரம் பண்ண உள்ளே இருந்த வேலைக்காரமாக ஓட்டமாக ஓடி வந்து ஆரத்தட்டை கொடுக்குறாங்க. அதை பாட்டியே தன் கையால் எல்லாத்துக்கும் சுற்றி போட்டு போட்டு வைக்கிறாங்க. பாப்பா ராசா, வாப்பா சாமுண்டீஸ்வரி, வாமா துர்கா, ரோஹிணி, சுவாதி எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க பாட்டி. உள்ளே வந்ததுமே வீட்டை பார்த்ததும் பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய வீட்டிலையும் இந்த கிழவனும் கிழவியும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களான்னு நினைக்கிறாங்க சந்திரா. சந்திரா என்னம்மா அப்படி பார்க்குற, நீ வந்து உட்காருவா அப்படின்னு பாட்டி கூப்பிடவும் சந்திரா அப்போ தான் நினைவுக்கு வந்து திரும்பி வந்து உட்காடுறாங்க. வேண்டா வெறுப்பா பார்க்குறாங்க பாட்டி.
ஏன்
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து என் வீட்டுக்கு எப்போ வருவீங்களோன்னு நான் பார்க்கணுன்னு ஆவலாக காத்து கிடந்த அந்த நாள் இன்னைக்கு அந்த முருகன் நிறைவேற்றி வச்சிருக்கான். பாட்டி பரபரப்பாக சந்தோஷமாக எல்லாத்துக்கும் உபச்சரிக்கிறாங்க. எல்லாருமே ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டு அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி எதையும் தொடாமல் அப்படியே கம்பீரமாக உட்காந்துருக்காங்க. எங்கே இவங்க எல்லாரும் ஒன்றா ஒத்துமையாக சேர்ந்துடுவாங்களோன்னு சந்திரா ஒரு பொறாமையிலேயே உட்காந்துருக்காங்க.
பொறாமையிலேயே
சரி சரி வந்த வேலையை பார்க்கலாமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஒரு சவுண்டு கொடுக்கவும் ராஜராஜன் ஆமாமா நட திறக்க நேராச்சு, ஊர் மக்களும் நமக்காக காத்திருப்பாங்க, நம்ம கோயிலுக்கு போலாங்கிறாங்க ராஜராஜன்.
கோயில்
சரிப்பா கிளம்பலாம் கிளம்பலான்னு பாட்டி சொல்லவும் அப்பதான் ஒரு கார் வந்து நிற்கிது.
அடடே
என் பேரனும் வந்துட்டானேங்கிறாங்க பாட்டி. எல்லாரும் ஆவலோட எதிர்பார்க்குறாங்க. அங்கே ராஜா அப்படியே கார்த்தி கிட்ட பிளஸ் ஜம்முன்னு வந்து இறங்குறாங்க.
இளையராஜா
இதை பார்த்ததும் எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்கிறாங்க.
பாட்டி
பாட்டியும் கார்த்தி சொன்ன மாதிரியே இளையராஜாவை பார்த்ததும் என் பேரன் வந்துட்டான் வந்துட்டாங்கிறாங்க.
பாட்டி கோயில்
இவர் தான் உங்க பேரனாங்கிறாங்க. ஆமா கும்பாபிஷேகத்தை முன்னால இருந்து நடத்தி கொடுக்கறதா ஊர் மக்கள் கிட்ட சொன்னா அதான் வந்திருக்கான்னு சொன்ன மாதிரி சொன்ன வாக்க காப்பாத்திருக்காங்கிறாங்க பாட்டி.
என் பேரக்கி
சாமுண்டீஸ்வரி இளையராஜாவை பார்த்துட்டு என்னதான் இருந்தாலும் என் மாப்பிள்ளைக்கு ஈடாகுவானா உன் பேரை, சோளக்காட்டு பொம்மைக்கு தொப்பிங்கொலாய் மாட்டின மாதிரி இருக்குன்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன சாமுண்டீஸ்வரி அப்படி பார்க்குற, என் பேரனை சாதாரணமாக எடப்பட்டுறாத, சொன்னதை நடத்தி காட்டுற சத்தியவன், அவன் பேச்சிலையும் நடையிலையும் ராஜ கம்பீரம் இருக்கு, அவன் நடந்தா ராஜ நடைங்கிறாங்க. ஆமா நீ தான் உன் பேரனை மெச்சிக்கணும்னு, உன் பேரனோட புராணமெல்லாம் போதும், வந்த வேலையை பார்க்கலாமாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா ஆமாம்மா, ஊர் மக்கள் எல்லாம் நம்மளுக்காக அங்கே கோயிலில் காத்து கிடப்பாங்க, போலாமாங்கிறாங்க ராஜராஜன். ஆமாய்யா ராசா, கோயில் கதவை திறந்து வச்சு சிறப்பு பரிகார பூஜையெல்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்தணும், மனுஷங்க காத்திருக்கலாம், சாமியை காக்க வைக்கலாமா, வாப்பா போலான்னு சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் குடும்பத்தோட நம்ம கார்த்தியோடவும் சேர்ந்து எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க.
பாட்டி
அங்க இளையராஜாவும் போயிருக்காரு. ஊர் மக்கள் எல்லாம் பார்த்துட்டு நம்ம கார்த்தியை பார்த்து தான் அடடா பாட்டியோட பேரன் சொன்னதை காப்பாத்திட்டாரு, சொன்ன சொல்ல காப்பாத்துற ஒரு நாணயஸ்தன், ராஜசேதுபதியோட பேரனாச்சே, வாக்கு தவற விடுவாரா, ராஜசேதுபதியோட பேரன்கிறத நிரூபிச்சுட்டாங்கன்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் சாமுண்டீஸ்வரி காதார கேட்டுக்கிட்டே போறாங்க.
இவனுக்கு
இவ்வளவு பெரிய பாராட்டு விழாவான்னு நினைக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
கோவத்தோட
ராஜராஜனை பாக்குறாங்க. அப்பவும் ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அவங்க என்னதான் புகழ்ந்தாலும் அப்பவும் நம்ம கையால தானே ஈஸ்வரி கோயில் நடை திறக்கணும்னு நம்மளுக்கு தானே முதல் மரியாதை கொடுக்குறாங்க, அதுல தானே நம்மளுக்கு பெருமை இருக்கு, நீ கோச்சுக்காதேன்னு சாமுண்டீஸ்வரியை சமாதானப்படுத்துறாங்க ராஜராஜன். அந்த மரியாதை இருக்கட்டும் இருக்கட்டுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி இவங்க ரெண்டு பேரும் கோயில் நிறைய திறக்கிறாங்க. கோயில் விசேஷத்தையெல்லாம் சிறப்பாக நடத்தி முடிச்சுட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு ஊர்ல இருந்து அங்கே கிளம்புறாங்க. கார்த்தி இளையராஜாவை பார்த்து பேசி அனுப்பி வச்சுட்டு திரும்பவும் எல்லாரும் ஊருக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்கே நடந்தது எல்லாம் பற்றி பேசுறாங்க ரேவதி. என்ன டிரைவர் மாப்பிள்ள, எங்க தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஊருக்குள்ள எவ்வளோ ஒரு மதிப்பு மரியாதை, இதெல்லாம் நீ கண்ணார பார்த்தீங்கல்ல? அதுலயும் அவங்க பேரன் வந்து இறங்குனார் பாரு, வாய் மேல கை வச்சும் ஆச்சரியமா எப்படி அதிசயமா பார்த்தாங்க. உன்ன மாதிரி சாதாரண ஆள் கிடையாது, எவ்வளோ பெரிய ஆள், பார்த்ததுலேயே தெரிஞ்சது அவனுக்குங்கிறாங்க. ஆ தெரிஞ்சது தெரிஞ்சதுங்கிறாங்க கார்த்தி. சரி சரி, கிட்ட அந்த புராணத்தையெல்லாம் அதிகமாக பேச எனக்கு விருப்பம் இல்லை, இந்த ஸ்வீட் எடுத்துக்கோங்கிறாங்க ரேவதி. ஸ்வீட்டா எதுக்கு ரேவதின்னு கேட்குறாங்க கார்த்தி. எனக்கு விசா கிடைச்சிருக்கு, அதுக்கு காரணமாக இருந்தது நீ கேட்டபடி நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால தான் எனக்கு இந்த காரியம் நடந்திருக்கு.
நான்
அது மட்டுமா, இந்த விசா கிடைச்சதை நீ இது வரைக்கும் எங்கள் வீட்லேயும் சொல்லலை. நான் கேட்டதும் நீ கையெழுத்து போட்டு கொடுத்து எனக்கு உதவி பண்ணியிருக்க. நம்மளோட மேரேஜ் சர்டிஃபிகேட் வராமல் இருந்திருந்தா நிச்சயமாக எனக்கு விசா கிடைச்சிருக்காது. அதுக்கு நீ ஹெல்ப் பண்ணதுனால தான் நான் இந்த ஸ்வீட் உனக்கு கொடுக்குறேன், எடுத்துக்கோங்கிறாங்க. இதில் விருப்பம் இல்லாத கார்த்தி பேசாமல் திரும்பி தண்ணியை குடிச்சிட்டு வெளியே போகிறாரு. எங்கள் அம்மாவுக்கு வேணால் நீ பிடிச்ச மாப்பிள்ளையா இருக்கலாம், ஆனால் நீ எனக்கு எப்பவுமே பிடிக்காதவன் தான். இன்னும் ஒரே வாரம் தான் நீ இந்த வீட்டு மாப்பிள்ளையானது காரணத்தினாலேயே நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போகிறேன். 5 வருஷத்துக்கு திரும்பி வரவே மாட்டேனே. எங்கள் அம்மா மேலேயும் உன் மேலேயும் நான் எவ்வளோ கோவமா இருக்கேன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டுங்கிறாங்க ரேவதி. மயில் வாகனம் ராஜராஜன் கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா ஊருக்கு போய் உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு வந்ததுலேருந்து உங்கள் முகத்தில் அப்படியே பிரகாசம் தெரியுதே, அவ்வளோ சந்தோஷமா இருக்குதான்னு மயில் வாகனம் ராஜராஜன் கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, எங்கள் ஊருக்கு போய் அப்பா அம்மா தோட்டம் துறவு என் சொந்தம் பந்தம் தாய் பிள்ளைங்களையெல்லாம் பார்த்துட்டு வந்ததுலேருந்து அவங்க ஞாபகமாகவே இருக்குது. மறுபடியும் ஒரு நாள் போக மாட்டாமான்னு என் மனசு கிடந்து தவிக்குதுங்கிறாங்க ராஜராஜன். இதை சாமுண்டீஸ்வரி கேட்டுக்கிறாங்க. என்ன ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இன்னும் அந்த நினப்புலையே தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களா? போனோமா வந்தோமா அதோட அந்த நினப்பையெல்லாம் அந்த எல்லையிலேயே தூக்கி போட்டுட்டு வந்துடணும். இனிமேல் அதை பற்றி ஒரு நிமிஷம் கூட நினைக்கக்கூடாதுன்னு சாமுண்டீஸ்வரி உத்தரவு போடுறாங்க. ஆ சரி ஈஸ்வரி, நீ சொன்னதுக்கப்புறம் நான் இதை பற்றி எதையும் நினைக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க ராஜராஜன். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மயில் வாகனம் பொசுக்குன்னு சிரிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சிரிப்புன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அது இல்லத்த, கையில் வச்சிருக்கிற பொருளாக இருந்தால் தூக்கி போட்டு மனசில் ஓடிக்கிட்டு இருக்கிற நினைவுகளை எப்படி தூக்கி போடுறதுன்னு நினச்சி பார்த்தா சிரிப்பு வந்ததுங்கிறாங்க.
போட்டுடலாம்.
மாப்பிள்ள அதிகமாக பேசுறீங்க, அளவாக நிறுத்திக்கோங்கிறாங்க. சரியாத்தேங்கிறாங்க மயில் வாகனம். அங்கே தான் நம்ம கார்த்தி வராங்க. கார்த்தியை பார்த்ததும் ராஜராஜன் போய் நன்றி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை, உங்களால தான் நான் இன்னைக்கு எங்கள் அம்மாவையும் அப்பாவையும் பார்க்க முடிஞ்சது.
அவங்கள
பார்த்தது எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்தது. எங்கள் அம்மாவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, நீங்களே பார்த்தீங்களங்கிறாங்க.
சொன்ன சொல்ல
காப்பாத்தியாச்சு, ஆசையும் நிறைவேறிடுச்சு, இனி என்னங்கிறாங்க கார்த்தி. ஆமாம் மாப்பிள்ளை, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்கிறாங்க. ஆனால் ரேவதி சொன்னதையெல்லாம் யார்கிட்டயும் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. அம்மா அப்பாவை பார்த்து சந்தோஷத்தில் இருக்கீங்க மாமா, ஆனால் உங்கள் பொண்ணு ரேவதி பிடிவாதமாக நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஆஸ்திரேலியா போகணும்னு ஆசைப்படுறா. இதை எப்படி தடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு நினைக்கிறாங்க கார்த்தி. அப்பதான் ரேவதி வராங்க. என்ன டிரைவர் மாப்பிள்ளை, ஏதோ ரொம்ப யோசனையில் இருக்கீங்க போல இருக்கு, என்ன உங்களை விட்டு ரொம்ப தூரம் நான் பிரிஞ்சு போக போறேனே, அதை பற்றி யோசிக்கிறீங்களாங்கிறாங்க.
இல்லை ரேவதி, அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம், அதில் நான் தலையிட விரும்பல. உங்கள் அப்பா எவ்வளோ வருத்தப்படுறாரு பாத்தியா? 25 வருஷமா அப்பாவையும் அம்மாவையும் பிரிஞ்சு இருந்த சோகத்தை இன்னைக்கு அவர் பார்த்துட்டு வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. அப்படிதான் நீயும் உங்க அப்பா அம்மாவை பிரிஞ்சு 5 வருஷம் போய் இருந்துட்டு வரேன்னு சொல்ற. அந்த 5 வருஷம் உங்க அப்பா எப்படி அதை தாங்கி வர, இல்லை நீ தான் எப்படி அப்பாவையும் அம்மாவையும் கூட பிறந்தவங்களையெல்லாம் பார்க்காம இருக்க முடியும்?
ஏதோ
கோவத்தில் கம்பெனிக்கு போறேன்னு நீ சொல்லிட்டு இருக்க, ஆனால் இதெல்லாம் ஒத்து வருமா?
நடைமுறை உன்னால
இவங்க எல்லாத்தையும் 5 வருஷம் பார்க்காம இருக்க முடியுமா? நீ நினைச்சாலும் திரும்பி வர முடியாது ரேவதி, அதை பத்தி நீ நல்லா யோசிச்சுக்கோங்கிறாங்க. நீ அதை இதையும் பேசி என் மனசை கலைக்க நினைக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது. நீ என்ன சொன்னாலும் சரி, நான் அக்ரிமெண்ட் போட்டது போட்டது தான். என் ஃப்ரெண்டை எனக்காக அங்கே வேலை பார்த்து வச்சிருக்கா, கண்டிப்பாக நான் அந்த வேலையில ஜாயின் பண்ண தான் போறேன். இதை எங்கள் அம்மாவே நினைச்சாலும் தடுக்க முடியாது.
இதுல
இடையில நீ என்ன சொல்றதுங்கிறாங்க ரேவதி. சரி ரேவதி, இதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் தான் சொல்லிடுறாங்க கார்த்தி. அப்படி வா வலிக்கு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போ. இதை பற்றியெல்லாம் உனக்கு என்ன தெரியும்னு எனக்கு அட்வைஸ் பண்ண வந்த? எப்பவாவது நீ அவ்வளோ பெரிய கம்பெனியோட வாசலையாவது நீ மிதிச்சு பார்த்துருப்பியா? உனக்கு அதை பற்றியெல்லாம் என்ன தெரியும்? நான் வேலை பார்க்க போற கம்பெனியில எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா? எத்தனை பேர் லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் பாசத்துக்கு அடிமையாகி வீட்டோட கிடந்தா இந்த மாதிரி வேலை நடக்குமா?
எல்லா
யாருமே அவங்க அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் தான் அம்மாவோட பேச்சுக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு என் தலையில நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். எங்கள் அம்மா என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க.
நீ
இடையில வந்து என் வாழ்க்கையை நாசம் பண்ணி எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
நான்
விருப்பப்பட்டபடி மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருந்தா நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டேன். எங்கள் அம்மா அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்ததுனால தான் நான் இவங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு போகணும்னு நான் நினைக்கிறேன். யார் சொன்னாலும் இனி நான் கேட்க போறதில்லை, என்னோட முடிவை நான் மாற்றிக்க போறதில்லைங்கிறாங்க ரேவதி. கார்த்தி எதுவும் பேசாம அமைதியாக வெளியில வந்து ஆனந்துக்கு ஃபோன் பண்றாங்க. ரேவதிக்கு வேலை கிடைச்சிருக்கிற கம்பெனியோட பேரை சொல்லி ஆனந்த் கிட்ட கேட்குறாங்க. ஆமா, அந்த கம்பெனியில எந்தெந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னு கேட்குறாங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் ஆனந்த் வரி வரியா சொல்லிட்டு வராங்க. இதுலயும் நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் தான் கார்த்தி. கம்பெனி ரூல்ஸ் படி ஹெட் ஆஃபீஸில் தான் இன்டர்வியூ நடக்கும். அந்த இன்டர்வியூல பாஸ் பண்ணவங்களை கம்பெனி சார்பிலையும் கம்பெனி செலவுலையுமே அவங்கள வெளிநாட்டில் இருக்கிற நம்ம ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க.
வெளிநாட்டு
அவங்களுக்கு சரியா 8 மணி நேரம் வேலை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அவசரத்துக்கு ஃபோன் கூட அட்டன் பண்ண முடியாது. 6 மணி நேரம் நல்லா தூங்கலாம். அதுக்கப்புறமா அவங்க சில எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங் கிளாஸ்ல கண்டிப்பாக அவங்க ஜாயின் பண்ணி ஆகணும். 8 மணி நேரம் டியூட்டியை பார்க்கணும். வாரத்தில் ஒரு நாள் அந்த சண்டே மட்டும்தான் லீவு, மற்ற நாள் அவங்களுக்கு லீவு கிடையாது. இப்படியே 5 வருஷம் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் முதல்லயே அவங்க அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிக்குவாங்க. இதுக்கெல்லாம் சம்மதம்னா மட்டும்தான் வேலையில ஜாயின் பண்ண வர்றவங்க இதுக்கு சம்மதிச்சு கையெழுத்து போடுவாங்கங்கிறாங்க. கார்த்தியும் விவரத்தை கேட்டு ஓஹோ அப்படியா அப்படிங்கவும், ஏன் கார்த்தி ஏதாவது பிரச்சனையா, இல்லை உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது வேலையில ஜாயின் பண்ண போறாங்களான்னு கேட்குறாங்க. ஆமா தெரிஞ்சவங்க தான், கம்பெனியோட ரூல்ஸ் பத்தி கேட்டாங்க, அதுதான் உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு நான் கேட்டேங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி, சென்னையில் ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க, அதை நீ அட்டன் பண்ணா தான் சரியா இருக்கும்னு அம்மா நினைக்கிறாங்க. எனக்கு அவ்வளவா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனா அருண் இதுக்கு சம்மதமே இல்லாம இருக்கான். நீ வந்து இந்த மீட்டிங் அட்டன் பண்ணினா தான் சரியா இருக்குங்கிறாங்க ஆனந்த். கார்த்தி தேதி நேரம் இதெல்லாம் கேட்டு வச்சுக்கிறாங்க. சரி நான் வந்துடுறேங்கிறாங்க. கார்த்தி எக்காரணத்தை கொண்டு மறந்துடாதடா, இல்லைன்னா அம்மா என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாதடா. அந்த மீட்டிங்ல நீ வந்து எப்படியாவது கலந்து வின் பண்ணிடு. பல கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் லாபத்தை அள்ளி கொடுக்குற ஒரு கம்பெனி, அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்கங்கிறாங்க.
சரி, நான் அம்மாவுக்காகவாவது நான் வந்துடுறேங்கிறாங்க கார்த்தி.
நீ
சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா திருப்தியா இருக்கு. சரி, நீ சென்னை வந்துட்டு என்னை வந்து பார்த்துட்டு போடாங்கிறாங்க. கண்டிப்பா வருவேன், அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அம்மாவை பார்த்துட்டு உன்னையும் பார்த்துட்டு வரேங்கிறாங்க கார்த்தி. ரேவதியும் விசா வந்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆஸ்திரேலியா போறோம்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. சரி, இதை உடனே நம்ம பூஜாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு பூஜாவுக்கு ஃபோன் பண்றாங்க ரேவதி.
பூஜா
நீ சொன்ன ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டேன். அம்மா ஹெட் ஆஃபீஸ் போய் நம்ம ஒரு சைன் பண்ணிட்டு தான் வரணும்னு சொன்னீங்க, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கவும் அதனோட அட்ரஸையும் லொக்கேஷனையும் அனுப்பி வைக்கிறேன்டி.
ஆமா,
நீ ஆஸ்திரேலியா வரதுக்கு உங்க வீட்டில் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையான்னு கேட்குறாங்க பூஜா.
இந்த விஷயத்தை
வீட்டில் யாருக்குமே சொல்லலை, யாருக்கும் தெரியாது அப்படின்னு ரேவதி சந்தோஷமா பூஜா கிட்ட சொல்றாங்க. அம்மா, உன் ஹஸ்பண்ட் வந்து கையெழுத்து போட்டாரான்னு கேட்குறாங்க. ஆமாண்டி, அவர் தான் வந்து போட்டார்.
அவர்
உங்ககிட்ட காரணம் கேட்கலையான்னு பூஜா கேட்குறாங்க. கேட்காம இருப்பாரா?
கேட்டாரு.
ஆமா, நான் உங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு ஆஸ்திரேலியா போய் நான் வேலை பார்க்கறதா இருக்கேன்னு சொன்னேன்.
அவரு
எதுவும் பேசல, அமைதியாக பூம்பு மாடு தலையாட்டுற மாதிரி தலையாட்டினாரு. அவரு எங்க அம்மாவுக்கு மட்டும்தாண்டி நல்ல மாப்பிள்ளை, என்னை ஏத்து எதுவும் பேச முடியாது. ஏன்னு கேட்டா எனக்கு அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்க என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா என்ன? நான் வச்சதுதான் சட்டங்கிறாங்க ரேவதி. சரி, எப்படியோ அவர் சம்மதிச்சிட்டாருல, அதுவே போதும். அவர் கையெழுத்து இல்லைனாலும் நீ வந்திருக்க முடியாது.
அதையும்
நீ ஒரு வகையில யோசிக்கணும் ரேவதிங்கிறாங்க பூஜா.
ரேவதி
அவர்னால இன்னொரு ஹெல்ப் ஆக வேண்டியது இருக்கு, நீ பார்த்து பேசு அப்படிங்கிறாங்க பூஜா. அப்படியா, இன்னும் என்னடி அப்படின்னு கேட்கவும் ஹெட் ஆஃபீஸில் ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் நீ பாஸ் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்காரரோட சம்மதத்தோட அவராக அனுப்பி வைக்கிற மாதிரி ஒரு சைன் பண்ணி கொடுக்கணும்.
உன் வீட்டுக்கு
அவசரப்பட்டு அவரை அப்படி இப்படி ஏதாவது பேசிடாதடி, எப்படியோ கோளாறாக கூட்டிகிட்டு வந்து கையெழுத்து வாங்கிக்கோங்கிறாங்க பூஜா.
ஏய்
அதெல்லாம் அந்த டிரைவர் மாப்பிள்ளை எது சொன்னாலும் சரின்னு தாண்டி சொல்லுவார். அந்த மாதிரி தான் நான் அவரை அப்படி பேசி வச்சிருக்கேங்கிறாங்க ரேவதி.
கேட்கறக்கு
என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனால் காரியம் கைக்கூடி வரும்போது எல்லாம் சொதப்பிட போது, பார்த்து வாடி அப்படின்னு சொல்லிடுறாங்க பூஜா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டி, அந்த ஹெட் ஆஃபீஸோட அட்ரஸ் அனுப்புங்கிறாங்க.
முதல்ல
பூஜாவும் சரின்னு அந்த ஹெட் ஆஃபீஸோட அட்ரஸ் அனுப்புறாங்க.
அதை
பார்த்த ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓ, இதுவும் சென்னையில தான் இருக்கா, இந்த இடத்துக்கு நம்ம டிரைவரையே கூட்டிட்டு போய் சாமர்த்தியமா இன்டர்வியூவா முடிச்சுட்டு இவர் கையாலேயே கையெழுத்து வாங்கிக்கிட்டு கிளம்ப வேண்டியதான்னு நினைக்கிறாங்க ரேவதி.
எங்க
போயிட்டாருன்னு ரேவதி தேடிக்கிட்டு வராங்க. கார்த்தி ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்ததும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க ரேவதி.
ஹலோ
என்ன பேசணும், இங்கேயே பேசுங்கிறாங்க கார்த்தி.
கார்த்தி.
ஆனந்த் சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கம்பெனி மீட்டிங்கை எப்படி அட்டன் பண்ணா எவ்வளவு கோர்ஸ் எடுக்கலான்னு யோசிக்கிறாங்க. அப்பதான் ரேவதி வந்து சென்னைக்கு போகணும்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்ட கார்த்திகா எதுக்கு அப்படின்னு கேட்கவும், எனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, அந்த இன்டர்வியூல நான் பாஸ் பண்ணதும் எம்டி கிட்ட ஒரு சைன் வாங்கணும், அப்பதான் நான் ஆஸ்திரேலியா போனதும் ஜாயின் பண்ண முடியும்.
சென்னை அந்த
எம்டி 11 மணிக்கு வருவாராம். அதுக்குள்ளேயே இன்டர்வியூ எல்லாம் முடிச்சதும் எம்டி கிட்ட சைன் வாங்குறதுக்காக நிறைய பேர் காத்து கிடப்பாங்களாமே, ஒருத்தியா நானும் போய் அந்த கூட்டத்துல அடிச்சு பிடிச்சு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கியே ஆகணுங்கிறாங்க ரேவதி.
எம் அதுல ஒரு ஏ ரேவதி
அவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு போய் கையெழுத்து வாங்கி நீ எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு போய்தான் ஆகணுமான்னு கார்த்தி கேட்குறாங்க. இதை பாரு, திரும்ப திரும்ப இதுவே பேச வேண்டாம்னு உங்ககிட்ட எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன். என் வாழ்க்கையை தான் சதி பண்ணி திட்டம் போட்டு கெடுத்துட்டேன், இப்போ என்னோட வேலையும் கெடுக்க பார்க்குறியா, உன்னால் வர முடியுமா முடியாதான்னு கேட்குறாங்க. சரி, நம்மளுக்கும் சென்னை வரைக்கும் போக வேண்டிய வேலை இருக்குது, ரேவதியும் வந்துட்டு போகட்டும்னு நினைக்கிறாங்க கார்த்தி. சரி, நீ சொன்ன டைமுக்கு போலாங்கிறாங்க கார்த்தி. எங்கள் அம்மா கிட்ட நான் சொன்னேன்னா என்கிட்ட 1008 கேள்வி கேட்பாங்க, நீ சொன்னா போயிட்டு வான்னு அனுப்பி வைப்பாங்க.
இதுவே
நான் சொன்ன மாதிரி நீ எங்கள் அம்மா கிட்ட சொல்லு, சென்னையை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுறா, கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு நீ பர்மிஷன் கேளு, எங்கள் அம்மா சரின்னு சொல்லுவாங்க.
ரேவதி
ரேவதி சொன்ன மாதிரியே கார்த்தியும் சாமுண்டீஸ்வரி கிட்ட சென்னை போயிட்டு வரோன்னு கேட்குறாங்க.
தாராளமா
தாராளமா போயிட்டு வாங்க மாப்பிள்ளைன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்தியும் ரேவதியும் ரேவதி ஆசைப்பட்ட மாதிரியே சென்னைக்கு போறாங்க.
சென்னைக்கு போன ரேவதினால அவங்க கண்ணையே அவங்கனால நம்ப முடியல. இது நம்ம வீட்டு டிரைவர் ராஜாவா இல்ல இவ்வளோ பெரிய கம்பெனி எம்டியான்னு ஆச்சரியமா அதிர்ச்சியா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ரேவதி அவ்வளோ பெரிய ஹெட் ஆபீஸ்க்கு போனதும் அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, நினைச்சு கூட பார்க்கல ரேவதி. அவ்வளோ பெரிய ஹெட் ஆபீஸ்ல கார்த்தியை பார்த்ததும் எல்லாரும் மரியாதையா கையெடுக்கிறாங்க. அங்க இளையராஜா ஓடி வந்ததும் கார் கதவை திறந்து விடுறாரு. ரேவதி பார்த்துட்டு இதுதானே நம்ம பாட்டியோட பேருன்னு சொல்லி நம்ம ஊருக்கு வந்தாரு, இவர் என்னடானா நம்ம டிரைவருக்கு இவர் வேலை செய்யறாருன்னு பாக்குறாங்க ரேவதி. இளையராஜா வாங்க சிஸ்டர், உங்களுக்கு இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் காத்திருக்கு, போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்னு எதிர்பார்க்காத ரேவதி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.